Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம். 2.25 ஏக்கர், 2 ஏக்கர் 25 சென்ட் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பாருங்கள். அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நம்ம அதில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்றத தெளிவாக காமிச்சிருப்போம். மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான செம்மண் பூமி தோட்டம் இது. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் அடுத்த தாப்பேட்டை செல்லும் சாலை அருகில் அமைந்துள்ளது. நாமக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் ஒரு 20 கிலோமீட்டர் வரலாம். இது அந்த தோட்டத்தில் உள்ள நீர்த்தேக்க தொட்டி. இதில் போர் வாட்டர் எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி நிலத்துக்கு நீர் பாய்ச்சுறாங்க. இது வந்து கிணறு வந்து பார்த்திங்கனாக்கா கூட்டு கிணறு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. 3 பேருக்கு கூட்டு இருக்குது. அண்ணன் தம்பி பாகம் 3 பேர்த்துக்கு கூட்டு இருக்குது. இப்போ சேல்ஸில் உள்ள லேண்டில் பார்த்திங்கனாக்கா செப்பரேட்டாக போரு, ஃப்ரீ சர்வீஸ் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாரு. ஆல்ரெடி அமௌண்ட் கட்டிட்டு தான் சொல்லியிருக்காரு. அதனால் ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். ஒன்று வந்து கூட்டு கிணறோடு வருங்க. அதனால் நமக்கு கூட்டு கிணறு சர்வீஸ் ஒன்று இருக்குது. அடிஷ்னலாக வந்து ஃப்ரீ சர்வீஸு ப்ளஸ் போர் வசதியோடு அது செப்பரேட்டாகவும் கொடுத்துட்றாங்க. மொத்தம் 2.25 ஏக்கர். பாருங்கள், இது ஒரு இவருடைய செப்பரேட்டு தொட்டி. இது இதுலேயும் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி நீட்டாக பாய்க்கிறாங்க. இது வந்து அட்ஜாயிண்டில் உள்ள பக்கத்து தோட்டம். அதுவும் நல்லா செழிப்பாக இருக்குது. காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கனாக்கா ஒரு 10 தென்னை மரங்கள் இருக்குது. தற்போது ஆட்கள் தங்கி இருக்கிற அளவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டாஸ் போட்ட ஒரு சிறிய அளவிலான ஒரு வீடும் இருக்குங்க அதில். மற்றபடி இதில் நிலக்கடலை பயிர் செய்திருக்காங்க. ஏற்கனவே நெல் அறுவடை முடிஞ்சு நிலக்கடலை பயிர் செய்திருக்காங்க.
கொஞ்சம் பசுமாடுகளுக்கு தேவையான சோளப்பயிர் கொஞ்சம் விதைச்சிருக்காங்க. ஒரு ஏக்கர் அளவுக்கு பார்த்திங்கனாக்க பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள வீடு தான் அது. ஒரு ஏக்கர் அளவுக்கு நெல் நடவு பண்ணி இப்போ கதிரோடு இருக்குது. இன்னொரு 15 to 20 டேஸில் அதுவும் அறுவடைக்கு வந்துடும். பாருங்கள், இந்த வயலும் அதுக்கு மேலே தெரிகிற அந்த 2 வயலுமே விற்பனையில் உள்ளது. இதுக்கு பாதை வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் சாலையிலிருந்து சுமார் ஒரு 200 மீட்டர் தொலைவிற்கு ஒரு 15 அடி அகல பாதை வசதி இருக்குது, மண் பாதை வசதிங்க. அந்த 200 மீட்டருக்கு முன்னாடி வரைக்கும் தார் சாலை இருக்குது. அதனால் பாதை வசதி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொது பாதை வசதி இருக்குது. அருமையான செம்மண் பூமி. நீங்கள் என்ன பயிர் பண்ணாலும் விளைச்சல் அமோகமாக வரும். பாருங்கள், இது விற்பனையில் உள்ள மண் தாங்க. மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையான செம்மண் பூமி. மண்ணெல்லாம் நம்ம குறைய சொல்ல முடியாது, அருமையான மண்ணுங்க. பாருங்கள், இது ஃபுல்லுமே நிலக்கடலை பயிர் செய்திருக்காங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அனைத்து வீடியோக்களுக்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விலை மற்றும் பாக்கி விவரங்கள் தெளிவாக இருக்கும், பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெளிவாக சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.